ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்க உள்வந்த இக்கணம் முதல் உன் வாழ்க்கையில் பேரற்புதங்களும் பேரதிசயங்களும் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். மூச்சுக்கு 300 முறை முருகா முருகா என்று என்னுடைய பெயரை அழைக்கின்ற உன் வாழ்விற்கு அற்புதங்களை அடுக்கடுக்காக நிகழ்த்தி கொடுக்க ஆனந்தமாக வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த உதவிகள் சில இடங்களில் கிடைக்காததால் வருத்தத்திற்கு உட்பட்டிருக்கின்றாய். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா உதவிகளும் வசதிகளும் வாய்ப்புகளும் என் மூலமாக இனி உனக்கு கிடைக்கப் பெறும். எதிரியாக இருந்தால் கூட அவர்களும் நலமாக இருந்துவிட்டு போகட்டும் என்று மனதிற்குள் நினைக்கின்றாய் அல்லவா? அந்த நல்ல மனதிற்கு தான் இந்த முருகன் உன்னோடு துணை வந்து கொண்டிருக்கின்றேன். யாரும் இனி உன்னை எதிர்ப்பவர்கள் கிடையாது. எல்லோரும் உன்னோடு அன்பு பாராட்டி பாசமாக பேசி புகழ்ந்து உன்னுடைய மனதை குளிர்விக்க தானாக உன்னை தேடி வருவார்கள். உனக்கு தானாக முன்வந்து நல்லது செய்ய தொடங்கி விடுவார்கள். உன்னுடைய தலைமுறையையே காக்கக்கூடிய அளவிற்கு நீ புண்ணியங்கள் பல செய்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீ ஏணிப்படிகளாக மாற்ற கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இடையூறுகளை எல்லாம் நீ இருந்த இடம் தெரியாமல் அழித்து விட்டாய். தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டாய். முன்னேற்றத்தை நோக்கி வேகமாக பயணிக்க சென்று கொண்டிருக்கின்றாய்.
விடாமுயற்சி, உண்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் என்கின்ற பல நல்ல நற்பண்புகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டிருக்கும் பொழுது யாராலும் சுலபத்தில் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. முன்பெல்லாம் சுலபமாக உன்னுடைய மனதை புண்படுத்தினார்கள், உன்னை காயப்படுத்த செய்தார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் பலமாகிவிட்டது. அடிகளை வாங்கி வாங்கி இப்பொழுது எல்லாம் வலிமையை பெற்றிருக்கின்றாய். எத்தனை பேர் உன்னை கஷ்டப்படுத்த வந்தாலும் அத்தனை பேரையும் சமாளித்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை காண எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை என்கின்ற ஒன்று இந்த மிகப்பெரிய பக்குவத்தை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. உலகத்தில் நம்மால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. நினைத்தால் அத்தனையும் சாத்தியம்தான். செய்ய முடியும் என்கின்ற தைரியம் மனதிற்குள் எழுந்துவிட்டால் அத்தனையும் சாத்தியமாக்கப்படுகின்றது என்கின்ற உண்மையையும் ரகசியத்தையும் உன்னுடைய மனம் தெரிந்து கொண்டிருக்கின்றது. உடலாலும் மனதாலும் யாரும் இனி உன்னை எந்த ஒரு துன்பத்திற்குள்ளும் ஈடுபடுத்த விடவே முடியாது. என்னுடைய பக்தர்களாகிய ஒவ்வொருவரும் என்னால் எல்லா நேரமும் காக்கப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். என்னை மீறி எந்த ஒரு துன்பமும் உங்களை நான் நெருங்கவிட மாட்டேன். எல்லா இன்பமும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக கிடைக்க செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்வதை பார்த்து ரசித்து மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, உனக்கு புரிய வேண்டிய விஷயங்களையெல்லாம் புரிய வேண்டிய நேரத்தில் சரியாக உன்னுடைய மதிக்கு புரிய வைத்து சில விஷயங்களிலிருந்து உன்னை நான் தப்பிக்க வைத்தும் இருக்கின்றேன். இப்பொழுது எல்லாம் அழகாக நீ முழுவதுமாக மாறிவிட்டாய். நீ பேசுவது எனக்கு மிகவும் இப்பொழுது எல்லாம் பிடித்திருக்கின்றது. இனிமையான சொற்களை பேச வேண்டும் என்று முழுவதுமாக மாறி இனிமையான சொற்களை பேசத் தொடங்கி இருக்கின்றாய். நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு இப்பொழுது எல்லாம் கோபம் என்கின்ற ஒன்றை கைவிட ஆரம்பித்தும் இருக்கின்றாய். உன் மீதே உனக்கு மதிப்பு பிறந்திருக்கின்றது. உன் மீதே உனக்கு மரியாதை கூடியிருக்கின்றது. உள்ளத்தால் உறுதி படைத்தவனாக மாறியிருக்கின்றாய். இனி உன்னை அசைக்க வென்றிட யாராலும் முடியாது. எக்காலத்திலும் நீ எழவே முடியாது என்று நினைத்தவர்களுக்கு முன்னால் விஸ்வரூப வெற்றியை பெற்று காண்பிக்கப் போகின்றாய். தைரியமாக இருந்து மன உறுதியோடு இருந்து உன் வாழ்க்கையை நீ இனி நலமாக சுகமாக வாழ ஆரம்பித்து விடுவாய். எட்டாத வெற்றிகள் எல்லாம் இனி உனக்கு எட்டும். கிடைக்காத சந்தோஷம் எல்லாம் இனி உனக்கு கிடைக்கும். நீ விரும்பிய உறவுகள் உன்னோடு சந்தோஷமாக நிலையாக இருப்பார்கள். அன்பு காட்ட தெரியாதவர்களிடம் கொட்டி கொட்டி அன்பை காட்டினாய். அவர்களுடைய சுயரூபத்தை காட்டி சென்றிருக்கின்றார்கள். அதனால் உண்மை குணத்தை நீ புரிந்துதான் வைத்திருக்கின்றாய். நடந்து முடிந்த அனைத்திற்கும் காரணம் இருப்பதால் அது உன்னுடைய வாழ்விற்கு நலனைத்தான் கொண்டு வந்தும் சேர்த்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, பல உண்மைகளை உன் வாழ்க்கை புரிந்து கொண்டு விட்டது. பல நியாயங்களை மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை நியாயங்களையும் பிறரிடம் கொட்டியே ஆக வேண்டும் என்று இல்லை. காலம் வரும்பொழுது, நேரம் வரும்பொழுது உன் பக்கம் இருக்கும் நியாயம் தானாக வெளிவரும். உண்மைக்கு என்றும் அழிவு கிடையாது. சத்தியத்திற்கு என்றும் சாவே கிடையாது. என் அன்பு குழந்தையே, உண்மையும் சத்தியமும் என்றென்றும் தலை நிமிர்ந்து வாழக்கூடியது. உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய நேரம் வந்து விட்டது. வாழ்க்கை என்றால் என்ன என்ற முழு ரகசியத்தை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்க ஆரம்பித்து விட்டாய். இனி எல்லா நன்மைகளும் பல சந்தோஷங்களாக உன்னை வந்து சேரும். அறிவோடும் அடக்கத்தோடும் ஒழுக்கத்தோடும் இருந்து உன்னுடைய கடமை தவறாமல் பொறுப்பிலிருந்து சிறிதும் பின்வாங்காமல் எல்லா விஷயங்களையும் நீயே செய்து முடிப்பாய். உனக்கு உறுதுணையாக பக்கபலமாக நான் இருந்து செயல்படுவேன். உன் பின்னால் இருந்து நான் செயல்படுவேன். சாத்தியமாகாத விஷயங்களையெல்லாம் சாத்தியமாக்கி உன்னை வெற்றியடைய செய்வேன். கலங்கி நின்ற தருணங்கள் முடிந்தது. கொடிகட்டி நீ பறக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்தை காணப்போகின்றது. நல்ல நேரம், அதிர்ஷ்ட நேரம், பொன்னான காலம் ஆரம்பமானது. புயலடித்து ஓய்ந்து விட்டது. இனி வசந்த காலம்தான். இழந்த இழப்புகள் கூட நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். உன்னிடத்தில் எது இருக்கின்றதோ அதில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொள்.
உன்னுடைய தேவைகள் என்ன என்ன என்று இந்த முருகனுக்கு தெரியும். வரிசையாக உன் பின்னே அனைத்தும் வந்தும் சேரும். உதவி என்று ஒன்று வேண்டுமென்றால் உடனே இந்த முருகனை அழை. இந்த முருகன் பல ரூபங்களில் வந்து உனக்கு உதவிகளை புரிந்திடுவேன். என் அன்பு குழந்தையே, 1000 வீரனை வென்றவர்களை விட தன்னை தானே வென்றவன்தான் மிகவும் மேலானவன் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய உண்மை உனக்கு புரிய வந்திருக்கின்றது. உனக்கு துணையாக நான் நின்று இனி உன்னுடைய செயல்களில் இறங்கி வெற்றிகளை எல்லாம் நீ பெறும்படி நான் செய்வேன். சிறப்பாக உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சிறப்பாக நடந்து முடியும். உன் ஏக்கங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறும். நீ நினைத்த வெற்றி உனக்கு கிடைக்கும். மிக பெரிய வெற்றியை விரைவில் பெறப்போகின்றாய். பிறர் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. திடீர் திருப்பங்களாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வை வந்து சேரும். உடனுக்குடன் கிடைக்கப் போகும் மகிழ்ச்சி உன்னை மிகவும் சந்தோஷப்படுத்தும். உன் வாழ்வில் நிலைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் இனி நிலைத்து இருக்கும். நீ யார் என நிரூபித்து காட்டி விட்டாய். இனி உன்னை வெல்ல யாராலும் முடியாது. மிக பெரிய சந்தோஷத்தை உன் வாழ்வில் இனி நீ தக்க வைத்துக் கொள்வாய். எல்லா காரியமும் இனி சுலபமாக முடியும். உன் பக்கம் சாதகமான தீர்வுதான் வரும். பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தது. இன்பம் இன்பம் என்று எல்லா நாளும் இனி இன்பமயமான நாளாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.